வணக்கம், welcomes to ulaga thamizha. இன்றைக்கி நம்ம ஒரு Sidedish recipe தாங்க பார்க்க போகிறோம். Avaraikai Thokku. இது பூரி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Avaraikai Thokku செய்யறதுக்கு இப்போ நான் அவரைக்காய் எடுத்துருக்கேங்க. இதை நல்லா அலசிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இதில் ரெண்டு வெங்காயம் ரஃப்பாக தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அரைக்க போகிறோம் நம்ம, அதனால் ரஃப்பாக கட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளி. இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா குழவா வதங்கட்டும். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுங்க. இது அப்படியே ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுங்க. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம Avaraikai Thokku செஞ்சிடலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை. இது கூட கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காய். இதுக்கு தேவையான உப்பு. இப்போ இது கூட நம்ம அரைச்ச பேஸ்ட்டை கலந்துக்கலாம்.
இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றிடலாங்க. இப்போ இதை ஒன்றா சேர்த்துடலாம். நல்லா கலந்துருங்க. இப்போ நல்லா இது ஒன்று சேர்ந்து கொதித்து வெந்து வரணும். மூடி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இது வந்து நம்ம நடு நடுவில் கிளறி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இவ்வளவு தான். இப்போ நமக்கு சுவையான க Avaraikai Thokku ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலை தூவிடலாம். தூவிட்டு அதை ஒரு முறை நல்லா கிளறி விட்டுருக்கோங்க. இவ்வளவுதான், நமக்கு சுவையான Avaraikai Thokku ரெடி. Avaraikai Thokku சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. இதை சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ulagathamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.